சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்டியாக. எப்பயுமே நம்ம எப்படி யோசிப்போம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே பயன்படுத்தி எப்படிடா டேஸ்ட்டாக சமைக்கிறதுன்னு யோசிப்போமா? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க, இந்த mutton briyani நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லி ஒரு குட்டியாக வீடியோ பார்த்துடலாமா? குக்கரை காய வச்சு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் குக் ஆகிறதுக்குள்ள நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மட்டன் தான் எடுத்திருக்கேன்னா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, அஞ்சு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். தேவையான அளவு கல் உப்பு போட்டுட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே நம்ம அரிசி எடுப்போம்ல, அதோட அளவை விட சிக்கனோ மட்டனோ அதோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக எடுத்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அது தகுந்த மாதிரி மிளகா பொடி. நான் ரெண்டே ரெண்டு சின்ன தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி அளவையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா தக்காளி சோறு மாதிரி டேஸ்ட் கொடுக்குமா? அதனால தான் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெங்காயமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்ததுக்கப்புறமா நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மிக்ஸை போட்டு ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ண விடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வடிச்சு கொட்டி தான் தம் போட போகிறேன்னா, நீங்கள் அப்படியே தண்ணி கூட அளந்து வச்சு செய்யலாம். ஆனால் வடிச்சு கொட்டி செய்யும் போது இன்னுமுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டோம்னா மட்டன் சூப்பராக வெந்துருமா? அதுக்குள்ளே நம்ம சாப்பாடு ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குமா. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு புதினா கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு முக்கால் அளவு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வடிச்சிடலாம். இப்போ நம்ம மட்டனுமே சூப்பராக வெந்துருச்சுங்க. இது ரெண்டையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக ஜூஸியாக பிரியாணி ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எப்பயும் போல தாங்க நம்ம அடுப்பில் சமைக்கும் போது கடுப்பு இல்லாமல் சமைச்சோம்னா ஃபுட்டு எடுப்பாக வருங்க. அப்புறம் நம்ம ரசிச்சுட்டே சமைச்சோம்னா ஃபுட்டும் ருசிக்கிற மாதிரி தானே வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். வரட்டா?